ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
கர்த்தரோ எனக்கு ஆதரவாய் இருந்தார். சங்கீதம் பதினெட்டு பதினெட்டு. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். நமது தனிப்பட்ட குடும்ப வாழ்விலும் பொருளாதார நிலையிலும் பலவித நெருக்கங்கள் ஏற்பட்டதன் விளைவாக தனிப்பட்ட ரீதியில் நம்மில் பல பல விதங்களில் வேதனைகளை அனுபவித்து இருக்கலாம் என்பதை மறக்க முடியாது. ஆனால் நாம் அதை எப்படி எதிர்கொள்கிறோம்? அந்த நேரங்களில் என்ன செய்கிறோம்? மனம் அங்கலாய்க்கும் போது உண்மை உள்ளத்துடன் ஆண்டவரை நாடி ஓடுகிறோமா அல்லது மனிதர் பக்கமாக சாய்ந்து விடுகிறோமா? நாம் சூழ்நிலைகளை கண்டு குழம்பி தவிக்கிறோம் என்றால் நாம் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறோமா என்பதை சரிபார்க்க வேண்டும். தாவீது தன் வாழ்வில் சந்தித்த இடுக்கண்கள் அநேகம். அவர் மீது பொறாமை கொண்ட சவுல் கையில் ஈட்டியுடன் தாவீதை கொலை செய்ய பின்தொடர்ந்தான். தாவீதின் வாழ்வில் நிம்மதி இல்லை, தங்குவதற்கு நிரந்தரமான இடம் இல்லை, ஒளிந்து வாழ நேரிட்டது. ஆனாலும் கர்த்தர் தாவீதை கைவிடவில்லை, காத்து கொண்டார். சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர், நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே தஞ்சமானவர் என்கிறார் தாவீது. அது மட்டுமல்ல, கர்த்தர் தூக்கிவிட்டார், விடுவித்தார், ஆதரவளித்தார், பதிலளித்தார், சரி கட்டினார் என கர்த்தர் செய்த நன்மைகளை அடுக்கிக் கொண்டே போகிறார். தாவீதை போல நாம் அறிக்கை செய்ய முடியுமா? கர்த்தரையே நமது கன்மலையும் கோட்டையும் இரட்சகரும் தேவனும் நம்பியிருக்கிற துருகமும் கேடகமும் இரட்சணிய கொம்பும் உயர்ந்த அடைக்கலமாக கொண்டிருப்போமானால் அவருடைய ஆதரவு நமக்கு நிச்சயம் கிடைக்கும்.
ஜெபம் செய்வோம்.
உறங்காமலும் தூங்காமலும் எங்களை கண்மணி போல காக்கும் பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய் இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்கிறோம். அன்பின் தேவனே, உலகம் என்னை தொடர்ந்தாலும் சாத்தான் என்னை வதைத்தாலும் நான் உம்மையே ஆதரவாய் பற்றி கொண்டிருப்பேன் என்று விசுவாசத்தோடு நிலைத்திருக்க கிருபை தந்தருளுங்க. கர்த்தாவே, உங்க அன்பு பிள்ளைகள் அனைவரும் சகல தீமைக்கும் விலக்கி காக்கப்படவும் அவர்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் இச்சகம் பேசி அடங்கி போகவும் தேவன் இரக்கம் செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம். அப்பா, எங்கள் குடும்பம், பிள்ளைகளின் எதிர்காலம், தொழில், வேலை, வியாபாரம், விவசாயம், அப்பம், தண்ணீர் ஆசீர்வதிக்கப்படவும் தேவ கிருபை பெருகவும் ஜெபிக்கிறோம். எங்கள் அனைத்து காரியங்களையும் உங்க கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொள்ளும். எங்கள் வாழ்வில் உங்க சித்தத்தை நிறைவேற்றி பயமில்லாத பரிசுத்தமான வாழ்க்கை வாழ இரக்கம் செய்தருளுங்க. அனுதினம் நாங்கள் சந்திக்கிற பிரச்சனைகளை இயேசுவின் நாமத்தினாலே மேற்கொண்டு அமைதலான வாழ்க்கை வாழ உங்க கிருபை தந்தருளுங்க. கர்த்தாவே, தீராத வியாதியோடு, கடன் பிரச்சனைகளோடு, கீழ்ப்படியாத பிள்ளைகளோடு, மது பிரியரான கணவரோடு, அங்கலாய்ப்போடு, வேதனையோடு வாழுகிற உங்க அன்பு பிள்ளைகளின் வாழ்வில் பிரச்சனைகளிலிருந்து விடுவித்து அவர்கள் ரட்சிக்கப்பட, மீட்கப்பட, சமாதானமான வாழ்க்கை வாழ உங்க அனுகிரகம், ஆறுதல், பாதுகாப்பு, ஆரோக்கியம் தந்திட சாட்சியாய் வாழ இரக்கம் செய்திட ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, சூறாவளி காற்றினால், மழை வெள்ளத்தினால், உஷ்ணத்தினால் பாதிக்கப்பட்ட உலகம் எங்கும் உள்ள உங்க அன்பு பிள்ளைகள் பாதுகாக்கப்படவும் அவர்கள் வாழ்வாதாரம் பாதுகாக்கப்படவும், தேவைகள் சந்திக்கப்படவும், ஏற்ற உதவிகள் கிடைத்திடவும் ஜெபிக்கிறோம். இந்த நாளில் பிறந்த நாளை, திருமண நாளை காணும் ஒவ்வொருவரையும் உங்க ஆசீர்வதிக்கும் கரம் அவர்கள் இருதய விருப்பங்களை நிறைவேற்றி ஆசீர்வதித்திட ஜெபிக்கிறோம். படிப்பு நிமித்தம், வேலை நிமித்தம் வெளியூர்களில், வெளிநாடுகளில் வாழும் இந்தியர்களின் முயற்சிகள், பிரயாசங்களை, வேலைகளை மற்றும் அவர்கள் பெற்றவர்கள் பாதுகாக்கப்படவும், பிள்ளைகளின் படிப்பை ஆசீர்வதித்திடவும் ஜெபிக்கிறோம். எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும், குடும்பங்களில் சமாதானம் நிலவவும், பிரிவினை ஆவிகள் துரத்தப்படவும், மூடப்பழக்கங்களிலிருந்து மக்கள் விடுவிக்கப்படவும், பயங்கரவாதிகள், மதவாதிகள், மந்திரவாதிகள் மனம் திரும்பவும் ரட்சிக்கப்படவும், ஆளுகிறவர்கள் தேவரீர் உமக்கு முன்பாக உண்மையாய், உத்தமமாய், நீதியாய் செயல்படவும், லஞ்சம், ஊழல், பயங்கரவாதம், போதை அடிமைத்தனம் இல்லாத தேசமாக எங்கள் தேசம் மாறவும் ஜெபிக்கிறோம். ஊழியர்கள் நலன் காக்கப்படவும், ஊழியர் தேவைகள் சந்திக்கப்படவும், பணித்தளங்களில் எதிர்ப்பின் மத்தியிலும் பரிசுத்தத்தை காத்துக்கொண்டு ஊழியர்கள் தேவனை மகிமைப்படுத்தவும், ஆத்ம ஆதாய பணியில் ஈடுபடவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்கிறோம். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.